வந்து போதை பழக்கங்கள் வந்து ஒரு அச்சமாக இருப்பதாகவும் தமிழகத்தில் ஒரு நல்ல அரசியல் தலைவர் இல்லைன்னு சொல்லிட்டு நடிகர் விஜய் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு.
நல்ல தலைவர்கள் வேணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. சமுதாயத்திற்காக பேசுகின்ற, மக்களுக்காக உழைக்கின்ற நல்ல தலைவர்கள் யாராக இருந்தாலும் மக்கள் வரவேற்பார்கள். நல்ல தலைவர்களை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா அரசியல் கட்சிகளும் அதற்கான பணிகளை செய்யறாங்க. அவரும் புதுசா அரசியல் கட்சியை உருவாக்கி இருக்காரு. ஸோ எந்த அளவுக்கு அவர் அதுக்கான முயற்சி எடுத்து எப்படி சக்சஸ் பண்றாருன்னு வரக்கூடிய காலத்துல பார்ப்போம்.
படித்தவர்கள் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா 70% மேலே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து படித்தவங்க. எதை டிபெண்ட் பண்ணி அவர் இப்படி சொல்றாரு? படித்தவங்க ஆல்ரெடி இருக்கிறாங்க.
இல்ல, படித்தவர்கள் வரணும் அரசியலுக்கு அப்படிங்கிறது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு முக்கியமான ஒரு இதுவா இருந்திருக்கலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டோட கல்வி அறிவு, இன்னைக்கு வந்து உயர்கல்வியில மாணவர்கள் வந்து வரக்கூடிய சதவீதம் இதெல்லாம் பார்த்தாலே இன்னைக்கு அரசியல்ல நீங்க நம்மளோட சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட பார்த்துட்டீங்கன்னா ஒரு டிகிரி வாங்கியிருக்கிறவங்க நிச்சயமா அதிகமாக தான் இருப்பாங்க. படித்தவர்கள் அப்படிங்கிறதுக்கு மேல நம்ம என்ன இன்னைக்கு எதிர்பார்க்கணும் அப்படின்னா மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறவர்கள் அவங்க தான் இன்னைக்கு அவசியமா தேவைப்படுறாங்க. படிச்சவங்க வந்து எத்தனையோ பேர் வந்து ஊழல் விஷயத்தை ஈடுபடுறது நம்ம பார்க்குறோம். படிச்சவங்க எத்தனையோ பேர் வந்து சுயநலத்துக்காக இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கு என்ன தேவை என்றால் தியாக மனப்பான்மையோடு, சேவை மனப்பான்மையோடு மக்களுக்காக வேலை செய்கின்ற தலைவர்கள் தான் முக்கியம். அதை நோக்கி திரு நடிகர் விஜய் அவர்கள் செல்வார் என்றால் பார்க்கலாம் எந்த அளவுக்கு.
இந்த போதை பழக்க வழக்கங்கள் தொடர்பாக பேசக்கூடிய அவர்களுடைய படத்திலேயே அதிகமான சிகரெட் குடிக்கிறது, மது இந்த மாதிரியான காட்சிகளை நிறைய நடிச்சிட்டு இருக்கு.
மது அருந்தது மாதிரி காட்சிகள் இருக்கு.
அது இளைய தலைமுறையை நோக்கி ஒரு தவறான பாதைக்கு கூட்டிட்டு அவர் வந்து இந்த மாதிரி எப்படி மாற்றிக்கணும்னு
நிச்சயமாங்க. சினிமாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது சொசைட்டியில் இருக்கிறது வாஸ்தவம் தான், அதை யாரும் மறுக்க முடியாது. ஆனா சினிமா நடிகர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது அவங்கெல்லாம் இதுக்கு பதில் சொல்லணும். நாங்கள் வந்து ஒரு காலத்துல எப்படியெல்லாம் செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அது அவங்க தான் பதில் அளிக்கணும். அரசியல் தலைவராக மாறினதுக்கு அப்புறம் அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறத நம்ம மக்கள் பார்ப்போம்.
புதிய சட்டம் வந்து அறிமுகப்படுத்துறாங்க.
மதுவிலக்குக்கா?
இல்ல, CrPC IPC.
பேரெல்லாம் மாத்தி
அதாவது 3 கிரிமினல் சட்டங்கள் புதிதாக மத்திய அரசு அறிமுகப்படுத்துறாங்க. இன்னையிலிருந்து அது அமலுக்கு வருகிறது. நீண்ட நெடுங்காலமாக ஒரு குறிப்பிட்ட பேரு அந்த சட்டம் அப்படிங்கிறது நம்மளுக்கு மனசுல பதிஞ்சிருச்சு. ஆனா இந்த 3 சட்டங்கள்ல என்ன பார்க்கணும் அப்படின்னா, விரைவான நீதி, இன்றைக்கு கால சூழலுக்கேற்ப தொழில்நுட்ப வசதியோடு கூடிய நீதி, சட்டத்தினுடைய பல்வேறு ஷரத்துக்களை வந்து இன்றைய கால சூழ்நிலைக்கேற்ப நிறைய மாற்றி அமைச்சிருக்காங்க. ஆனா பேரை பொறுத்த வரைக்கும் அதுல குறிப்பாக ஹிந்தி சமஸ்கிருதம் அதிகமாக தெரியாதவங்களுக்கு அது உச்சரிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கதான் செய்யுது. இது தொடர்பாக எங்களோட கருத்துக்களை நாங்கள் வந்து மத்திய தலைமைகிட்ட தெரிவிச்சிருக்கோம்.
மாநிலத்தில் வந்து சட்டத்தை யூனியன் சட்டத்திட்டத்தை மாநிலத்தினுடைய சில உரிமைகள் பறிக்கப்படுவதாக சொல்லி வழக்கறிஞர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப நீங்க அந்த சட்டத்தை அவங்களே கொஞ்சம் எல்லா மாநிலமும்
எல்லா மாநிலத்தோட கன்சல்டேஷன் பண்ணி தான் வந்து இது வந்திருக்கு. ஒரு செக்ரட்டரி லெவல்ல இதுக்கான ஒரு தேவை. இது மட்டுமே இந்த அமெண்ட்மெண்ட்டுக்காக நிறைய ஆயிரக்கணக்கான கூட்டங்களை நாடு முழுக்க நடத்தி தான் அந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. மாநில அரசு மத்திய அரசு ஒரு சில அதிகாரங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். ஒரு சில அதிகாரங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா இருக்கு. எந்த இடத்துல மாநில அரசு தங்களுடைய உரிமை பறிப்போகுதுன்னு நினைக்கிறாங்களோ அது கன்கரண்ட் லிஸ்ட்ல வரும். அப்போ சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒரு ஆக்ட் தான் வந்து ஓவர் ரைட் ஆகும். இது கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய விஷயம்.
நீங்க வழக்கறிஞர்கள் வந்து இந்த இளைஞர்கள் தான் தொடர் நீதிமன்ற புறக்கணிப்பு அறிவிச்சிருக்காங்க.
மேடம், சேலம் பெரியார்
ஒரு வழக்கறிஞரா நீங்க எந்த பக்கம் நின்று?
நான் அதை கருத்து சொல்லியிருக்கேன். சட்டத்தோடைய திருத்தங்கள் வந்து நிறைய அன்னைக்கு வந்து தேவைப்படுது. குறிப்பாக பெண்களுக்கு எதிரான கொடுமைகளுக்கு மரண தண்டனை வரைக்கும் இருக்கக்கூடிய சட்டமெல்லாம் நிச்சயமா வேணும். ஆனா அந்த பேர்கள் இருக்கக்கூடிய பிரச்சனையை நானும் ஒரு வழக்கறிஞராக எங்களோட கருத்தை மேல சொல்லியிருக்கோம்.
சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் பதவி ஏற்கனவே தமிழக அரசு மாநில முரண்பாடு
உயர்கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சர் ரொம்ப பர்சனலா கவர்னரை பத்தி பேசுறதும் ஒரு எதிரான மனநிலையோட செயல்படுறதும் இன்றைய உயர்கல்வித்துறையிலே மிகப்பெரிய ஒரு சிக்கல்களை உருவாக்கிட்டு இருக்கு. நானா நீயா அப்படிங்கிற மாதிரி மாநில அரசு இந்த விஷயத்தை எடுத்துக்கிறாங்க. கவர்னர் அவர்கள் அவருடைய கருத்து சுதந்திரத்திற்கு அவர் எங்கோ வெளிகள்ல பேசுற, அரங்கங்கள்ல பேசுற, இல்ல பொது நிகழ்ச்சிகள்ல பேசுற விஷயத்தெல்லாம் இவங்க இவங்களோட சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கிறதா நினைச்சு இவங்க வந்து ஒரு மோதல் போக்கை கடைபிடிப்பதன் காரணமாக இன்று உயர்கல்வித்துறையில நிறைய பிரச்சனைகளை மாணவர்களும் அவங்க பெற்றோர்களும் சந்திக்க வேண்டியதா இருக்கு.
சட்டமன்றத்தில் வந்து மதுவை குடிச்சில்லை, அதனால கள்ளச்சாராயத்துக்கு போறாங்கிற மாதிரி ஒரு
இதுதான் திராவிட மாடல். திராவிட மாடல்ல கிக்கு தான் ரொம்ப முக்கியம்னு அவங்க சொல்றாங்க.
மாநில தலைவர் வந்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துக்கு மேல படிக்கிறதுக்காக 4 மாசம் போறதா சொல்றாங்க, உண்மையா?
நான் அது சம்பந்தமா இன்னும் பேசல.
6 மாசம் படிப்பு அடுத்த பொறுப்பு
நானும் உங்களை மாதிரி சமூக ஊடகங்கள்ல வரக்கூடிய செய்திகளை சொல்ற விஷயம் தான் கேட்டேன். இன்னும் நேரடியா வந்து அவர்கிட்ட அதை பேசல. உறுதிப்படுத்திட்டு அப்புறமா உங்களுக்கு சொல்றேன்.
அது முக்கியமான தலைவர்கள் மட்டும்தான் அந்த படிப்புக்காக தேர்வு செய்யப்படுவாங்க. அதனால இவரும் அதுல ஒரு தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது அவங்க.
அதுதான் சொல்றேன், நான் அவர்கிட்ட அதை பத்தி பேசிட்டு அப்படி என்ன விஷயங்கிறத கேட்டுட்டு உங்களுக்கு சொல்றேன்.
மேம், கள்ளச்சாராய விவகாரம் 10 லட்சம் ரூபா கொடுக்கணுங்கிறது பல்வேறு விதமான கட்சிகள் வேற மாறுபட்ட கட்சிகள்.
உறுதி. இன்னும் ஒரு வாரம் கழிச்சானாலும் எல்லா கேள்வியும் எனக்காக வச்சிருந்தீங்களா?
சினிமாவில் குறிப்பிட்ட தலைவர்கள் உள்ளிட்ட தலைவர்கள் பேசுறாங்க அப்படின்னா கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்ததுக்கு 10 லட்சம், ஆனால் வந்து ஒரு பட்டாசு ஆலை விபத்துல உயிரிழந்தவங்களுக்கு 3 லட்சம் கொடுக்குறது ஒரு தவறான முன்னுதாரணம். அவங்களுக்கும் அந்த குடும்பங்களோட வாழ்வாதாரத்துக்குன்னு பார்த்து தான் 10 லட்சம் ரூபா கொடுக்கும். ஒரு சென்சேஷனல் டாப்பிக்காக ஒரு கான்ட்ரவர்சியலான விஷயங்களா போகும்போது தொகை அதிகரிக்கிறதாகவும் யூஸ்வலாக நடந்துட்டே இருக்கிற ஒரு விபத்துகளுக்கு வெறும் 3 லட்சம் 5 லட்சம் கொடுக்கறது எந்த அளவுக்கு நியாயம்?
இல்ல, அது சொல்றது அது நியாயம்தான். அது உயிர் அப்படின்னு சொன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். நீங்க பாருங்க, டாஸ்மாக்ல குடித்து உயிரிழந்தவர்களுடைய அந்த இளம் விதவைகளோட எண்ணிக்கை ஜாஸ்தி இருக்கு. என் தொகுதியிலேயே கிட்டத்தட்ட அந்த மாதிரி அப்பா இல்லாத குழந்தைங்களை நூற்றுக்கணக்கான குழந்தைங்களை நான் அடாப்ட் பண்ணி பார்க்குறோம், வளர்த்துட்டு இருக்கிறோம். ஆனா அந்த மாதிரி பாதிக்கப்படுறவங்களுக்கெல்லாம் அரசாங்கம் எந்த உதவியும் பண்றது இல்லை. இந்த மாதிரி சென்சேஷன் வருது, நீங்க எல்லாம் பிரேக்கிங் நியூஸ் போடுறீங்கன்னா உடனடியா அந்த குடும்பத்துக்கு அதிகமா தொகை போகுது. இது வந்து அது ஒரு நியாயம். நம்ம எல்லாருமே அதை சிந்திக்கணும்.